உங்கள் வாயிலிருந்து இந்த மகத்தான கதையை கேட்பது என் அதிர்ஷ்டம். நான் கவனமாக கேட்பேன். அப்போது எமதர்மராஜன் சித்திரகுப்தனுக்கு அந்த பழங்கால கதையை சொல்லத் தொடங்கினார். அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கதை தர்மத்தை வளர்க்கும் கதை. இந்த கதையை நீங்கள் கடைசி வரை கண்டிப்பாக கேளுங்கள். பண்டைய காலத்தில் ஆந்திர தேசத்தில் விஜயம் என்ற ராஜ்யத்தில் சந்திரகாந்தன் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். அந்த ராஜ்யத்தில் இயற்கை வளம் செழிப்பாக இருந்தது. மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருந்தனர். அரசன் சந்திரகாந்தன் குணவான், புத்திசாலி, தயாள குணம் கொண்டவன். அவன் எப்போதும் மக்கள் நலனுக்காக உழைத்தான். யாகங்கள், தானங்கள், மக்கள் நல பணிகள் நிறைய செய்தான். மக்கள் அவனை தந்தையாக மதித்து நேசித்தார்கள். அரசனின் மனைவி ராணி சீலாவதியும் அப்படியே.